அன்பான உறவுகளே, sivan cook சேனலில் எங்கள் கிராமத்தில் நடந்த துயர சம்பவத்தை போடுவதற்கு எடுத்துள்ளேன். பாருங்கள், இது எங்கள் அக்காவின் வீடு. என்ன மாதிரி வந்த நீர் அள்ளி அடித்து உடைச்சி எல்லாத்தையும் நொறுக்கி தள்ளிட்டு போயிருக்கு பாருங்கள். இது மட்டும் இல்லை, எங்களோட கிராமத்தில் இருக்கிற முழு சொந்தக்காரர் ஆடு மாடு கோழி எல்லாம் ஒட்டு மொத்தமாக கூராயிலிருந்து பாரிகுளம், ஆத்திமோட்டை, கட்டாடி வயல், இலுப்பக்கடை வரையும் அழிவு, பெரிய அழிவு. எங்களோட ஆறு வந்து கூராய்க்குளத்துக்கு வந்து கூராய்க்குளம் உடைத்து பாய்ந்ததாலான இவ்வளவு ஒரு அட்டூழியம் நடந்தது. இயற்கை அழிவை நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. குருவி சேர்த்த மாதிரி சேர்த்து சேர்த்து காசை கொண்டு போய் வீட்டை கட்டி நிம்மதியாக வாழுவோம் கொண்டு பார்த்தா ஒரு பக்கம் போர், அடுத்த பக்கம் சுனாமி, அடுத்ததாக இப்படி ஒரு சூறாவளி காற்று வந்து அடித்து எல்லாத்தையும் அழித்து விட்டு போய்விட்டது. மாடுகள் எல்லாம் திக்கி திக்கா கடலுக்கே அந்த ஆறு அளவுக்கு என்று சொல்கிறாங்களோ அந்த அளவுக்குள்ள இழுத்து கொண்டு போய் திக்கி திக்கா செத்து போய் கிடக்கிறத பாருங்கள். பார்க்கும்போது சரியான கவலையாக இருக்குது. என்ன செய்வது? இயற்கையோடு நாங்கள் யாரும் விளையாட முடியாது. ஆண்டவன் தான் இதை பார்க்கணும், ஆண்டவன் தான் இதை சரி செய்யணும். நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. எங்களோட ஊரில் ஒருத்தருக்கும் உயிரிழப்பு ஏற்பட இல்லை. எல்லாரும் நீந்த தெரிந்தபடினால நீந்தி கீந்தி ஏதோ தப்பிட்டாங்க. எங்களோட அக்கா முற்கூட்டியே ஓடி வர தவறு இருந்தால் அக்காவை கண்டிருக்க முடியாது. ஏதோ ஆண்டவன் சித்தமாக அவர்கள் தண்ணியை கண்டவுடன் ஒரு பொருட்களையும் எடுக்காமலுக்கு ஓடி வந்துட்டார்கள். அது பெரிய ஒரு உயிரை காப்பாற்றினது பெருசு. ஏதோ இனி உழைத்து கிழைத்து போன வீடுகளை கட்டி கட்டி ஏதோ நிம்மதியாக வாழ்கிறதுக்கு ஒரு வழி பார்ப்போம். ஆண்டவன் இனி திருப்பியும் ஒரு இப்படி ஒரு வழி வரக்கூடாது, வந்தால் அதை தாங்க முடியாது. இதை மக்களை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். உண்மையிலேயே கவலைக்குரிய விடயம். பாருங்கள், எங்களுக்கு மட்டுமல்ல, இலங்கை பூரா இங்கே கண்டி மாவட்டங்கள் வேறு வேறு மாவட்டங்களில் நடந்திருக்கு. அதுகளெல்லாம் பார்க்கும்போது சரியான ஒரு கவலையாக இருக்குது. இலங்கையை சுற்றி அழிவு. இலங்கைக்கு இனி ஒரு அழிவு இப்படி வரக்கூடாது. இனியாவது மூன்றின மக்களும் ஒற்றுமையாக இருந்து வாழ்கிறதுக்கு இறைவன் ஒரு வழிவிடுவானாக இருந்தால் அதோட பெரிய சந்தோஷம் எங்களுக்கு எதுவும் இருக்காது.